அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, Kolathur 100 feet road TRJ hospital அருகில் உள்ள கெனால் ரோடு எண்டில் நாம் இருக்கின்றோம். இந்த இடத்தில் கமர்ஷியல் இடம் விற்பனை. வாடிக்கையாளர்களே, இந்த இடத்தில் இந்த ஜங்ஷனில் கமர்ஷியல் இடம் விற்பனை. அட்ரஸ் கடப்பா ரோடு, 27 அடி அகலம், 45 அடி நீளம், 1215 ஸ்கொயர் ஃபீட், 200% கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி. வாடிக்கையாளர்களே, இந்த ஜங்ஷன் பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, டிஆர்ஜே ஹாஸ்பிட்டல் அருகில் உள்ள கெனால் ரோடு எண்டில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இந்த இடத்தில் 200% கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி, அதில் எந்த மாற்றமும் இல்லை. 200% கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி, 27 அடி அகலம், 45 அடி நீளம், 1215 ஸ்கொயர் ஃபீட், நார்த் ஃபேஸிங். வாடிக்கையாளர்களே, நேரில் வாங்க, இடத்தை காமிக்கலாம், பார்க்கலாம், உடனடியாக வாங்கி கமர்ஷியல் பில்டிங் கட்டலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. மிக அருமையான இடம், மிஸ் பண்ணிடாதீங்க. அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.